Welcome to Kalam Padasalai. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 11th economics புக்கில் இருக்கிற தமிழ்நாட்டு பொருளாதாரம் அந்த லெசன் பார்க்க போகிறோம். இந்த லெசன் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு டைலாக் கொடுத்துருக்காங்க. ஜேசி குமாரப்பா வந்து சொல்லியிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காரு பாருங்கள். உழைப்பின் இயல்பு சரியாக உணரப்பட்டு உபயோகப்படுத்தப்பட்டால் உணவு உடல் வளர உதவுவதைப் போல உழைப்பு உயர்வான திறமையை வளர்த்திட உதவும் அப்படின்ற டைலாக் சொல்லியிருக்கார் ஜேசி குமாரப்பா. உழைப்பின் இயல்பு சரியாக உணரப்பட்டு உபயோகப்படுத்தப்பட்டால் உணவு எப்படி உடல் வளர்த்துக்கு உதவுதோ அது மாதிரி உழைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா உயர்வான திறமையை வளர்க்குறதுக்கு உதவும் அப்படின்னு சொல்கிறார். இந்த டைலாக் சொன்னது யாருன்னா ஜேசி குமாரப்பா. ஓகே, அடுத்த லெசனுக்குள்ளே போயிடலாம். லெசனுக்குள்ளே போயிட்டு பூகோள ரீதியாக தமிழ்நாடு எத்தனாவது பெரிய மாநிலம் கேட்டால் 11வது பெரிய மாநிலம். பூகோள ரீதியாக தமிழ்நாடு எத்தனாவது பெரிய மாநிலம் அப்படின்னு கேட்டால் 11வது பெரிய மாநிலம். மக்கள் தொகையின் அடிப்படையில் எத்தனாவது பெரிய மாநிலமாக இருக்குன்னா 3வது பெரிய மாநிலமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பூகோள ரீதியாக சொல்கிறாங்க. பூகோள ரீதியாக 11வது பெரிய மாநிலம், மக்கள் தொகை அடிப்படையில் 3வது பெரிய மாநிலம்னு சொல்கிறாங்க தமிழ்நாடு. அடுத்து உள்நாட்டு உற்பத்தி, இந்தியாவோட உள்நாட்டு உற்பத்தியில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் அந்த ஜிடிபியில் எத்தனாவது இடத்துல தமிழ்நாடு இருக்குன்னா 2வது இடத்துல இருக்குது. ஜிடிபி லெவலில் 2வது இடத்துலையும், தலா வருமான முதலீடு, நேரடி வெளிநாட்டு முதலீடு மற்றும் தொழில்துறை உற்பத்தியில் 3வது இடத்துல இருக்குன்னு சொல்கிறாங்க. தலா வருமான முதலீடு, நேரடி வெளிநாட்டு முதலீடுன்னு சொல்லுவாங்க. நேரடி வெளிநாட்டு முதலீடு FDI, அதுலேயும் தொழில்துறை உற்பத்தியில் தொழில் எத்தனை எழுத்து? 3 எழுத்து. தொழில் அப்படின்றது 3 எழுத்து, அப்போ 3வது இடம். நேரடி வெளிநாட்டு முதலீடுனா FDIன்னு சொல்லுவாங்க. FDIன்றது எத்தனை எழுத்து? 3 எழுத்து, அப்போ அது 3வது இடத்துல இருக்குது. தலா வருமான முதலீட்டில் 3வது இடத்துல இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து இந்தியாவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தமிழகத்தோட பங்களிப்பு எத்தனாவது இடத்துல இருக்குன்னா 2வது இடத்துல இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ தான் பார்த்துட்டு வந்தோம். மொத்த ஜிடிபியில் எத்தனாவது இடத்துல இருக்குன்னா இந்தியாவோட ஜிடிபியில் இது 2வது இடத்துல இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மனித வளர்ச்சி குறியீட்டில் HDIன்னு சொல்லுவாங்க. எத்தனாவது இடம்னா 3வது இடம். HDIலேயும் 3வது இடம், FDIயில் 3வது இடம், தொழிலில் 3வது இடம். அதுக்கப்புறம் மூலதன முதலீட்டிலும் மொத்த தொழில்துறை உற்பத்தியிலும் 3வது இடம் வகிக்குதுன்னு சொல்லுவாங்க. இப்போ தான் நம்ம பார்த்தோம் தொழிலில் 3வது இடம்னு சொல்லி பார்த்தோம். தொழிலில் 3 எழுத்து, அதில் 3வது இடம்னு பார்த்துருவோம். இதில் மூலதன முதலீட்டிலையும் அதையும் ஒன்று சேர்த்துக்கிறாங்க. மூலதன முதலீட்டிலையும் மொத்த தொழில்துறை உற்பத்தியிலும் எத்தனாவது இடம் வகிக்குது அப்படின்னா 3வது இடம் வகிக்குது. தொழிற்சாலை எண்ணிக்கையில் 17% பங்களிப்புடன் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது தொழில்துறை உற்பத்தின்னு கேட்டால் 3வது இடம், தொழிற்சாலைகளோட எண்ணிக்கைன்னு கேட்டால் 17% ஃபஸ்ட்டு பிளேஸ். ஓகேங்களா? தொழில்துறை உற்பத்தின்னா 3வது இடம். தொழில்துறை உற்பத்தி அப்படின்னா இங்கே இருக்கு பாருங்க, இங்கே உற்பத்தின்னு வந்தால் 3வது இடம். தொழிற்சாலைகளோட எண்ணிக்கை அப்படின்னு வந்தால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்கிறாங்க. அதில் ஃபஸ்ட் பிளேஸ் இருக்குது. அதாவது தொழிற்சாலை எண்ணிக்கையில் 17% முதல் இடத்துல இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தொழில்துறையில் உள்ள வேலைவாய்ப்பில் 16% பங்களிப்புன்னு சொல்லுவாங்க. தொழிற்சாலை எண்ணிக்கையில் 17%, தொழிற்சாலையுடைய வேலைவாய்ப்பில் எத்தனை பர்சன்டேஜ் 16%ன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நித்தி ஆயோக்கோட அறிக்கையின்படி சுகாதார குறியீட்டில் எத்தனை பிளேஸ்னால் 3வது பிளேஸ், தொழிலில் 3வது பிளேஸு, அதாவது தொழில்துறை உற்பத்தியில் 3வது பிளேஸு, மூலதன முதலீட்டில் 3வது பிளேஸு, மனித வளர்ச்சி குறியீட்டில் HDIயில் 3வது பிளேஸு, அதே மாதிரி சுகாதாரத்தில் 3வது பிளேஸ். இந்தியாவிலே அதிக எண்ணிக்கையிலான பொறியியல் கல்லூரி எங்கே தான் இருக்குன்னா, இன்ஜினியரிங் காலேஜ் எங்கே தான் இருக்குன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இங்கே தான் நிறைய பேர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு சும்மா வேலை இல்லாமல் இருக்கும். அப்போ தமிழ்நாட்டில் அதிகமாக இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வரும் மூன்றாவது இடத்தில் சுகாதார குறியீடுன்னு சொல்லுவாங்க. கேரளா, பஞ்சாப் சுகாதாரத்தில் நம்ம 3வது பிளேஸில் இருக்கோம். ஃபஸ்ட் பிளேஸ் யாருன்னா கேரளா, அதுக்கப்புறம் பஞ்சாப், அதுக்கப்புறமா 3வது பிளேஸில் நம்ம இருக்கோம் சுகாதாரத்தில். சுகாதார லெவலில் பார்த்தீங்கன்னா கேரளா எடுத்துக்கோம். கேரளா பார்த்தோன்னா ரொம்ப க்ளீனாக இருக்கும் அப்படியே. ஓகே, கேரளாவில் அதிகமாக மெடிசன்ஸ்லாம் அங்கே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ சுகாதாரத்தில் கேரளா ஃபஸ்ட் பிளேஸு. அதுக்கடுத்து யாருன்னா பஞ்சாப். நல்லா சப்பாத்தி கிப்பாத்திலாம் சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க, சுகாதாரமாக இருக்காங்க அப்படின்னு நான் வச்சுக்கலாம். 3வது பிளேஸில் தமிழ்நாடு. அதுக்கப்புறம் இப்போ தமிழகத்தில் பச்சிளம் குழந்தையோட இறப்பு விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா 14. தமிழகத்தில் பச்சிளம் குழந்தைகள் இறப்பு விகிதம், பிறக்கிற குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா 1000 குழந்தைகள் எத்தனை பேர் இறக்குறாங்க அப்படின்றத பச்சிளம் குழந்தைகள் இறப்பு விகிதம் அதில் 14 இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 5 வயதுக்குட்பட்ட குழந்தை இருப்பது, பச்சிளம் குழந்தைனா பிறக்கிற குழந்தை, ஜென்ரலாக குழந்தைகள் அப்படின்னு கேட்டால் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை குறிக்குதுன்னு சொல்கிறாங்க. 2014 21 இருந்துச்சு, 2015 20 குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது கொஞ்சம் இறப்பு விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்தது இயற்கை வளம். இந்திய மாநிலங்களுக்கிடையே மக்கள் தொகையில் தமிழ்நாட்டில் மட்டும் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னா மொத்த இந்தியாவோட மக்கள் தொகையில் 6% தமிழ்நாட்டு மக்கள் தொகை இருக்குது. ஆனால் நீர்வளத்தில் 3%, நிலப்பரப்பில் 4% இருக்குன்னு சொல்கிறாங்க. நீர்வளத்தில் மொத்த நீர்வளத்தில் 3%, நிலப்பரப்பளவில் 4% இருக்குதுன்றாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை ஆறுகள் இருக்குன்னா 17 ஆறுகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. தமிழகத்தில் பாயும் ஆறுகள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டால் 17 அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகத்தில் கிணற்று பாசனம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. கிணற்று பாசனம், கால்வாய் பாசனம், ஏரி பாசனம் அப்படி சொல்லிட்டு நிறைய சொல்லிகிட்டே வருவாங்க. அதில் தமிழ்நாட்டில் அதிகமாக எது இருக்குது அப்படின்னு கேட்டால் கிணற்று பாசனம் அதிகமாக இருக்குது. 56% கிணற்று பாசனம் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாசன விவரங்கள். தமிழ்நாட்டில் பாசன விவரங்கள் என்னென்னு கொடுத்துருப்பாங்க பாருங்க. எத்தனை அணைக்கட்டுகள் இருக்குது, எத்தனை கால்வாய்கள் இருக்குது அப்படின்னு. அணைக்கட்டுகள்னால் 81 அணைக்கட்டுகள் இருக்குது. அணைக்கட்டுகள் எப்படி இருக்குன்னா 81 அணைக்கட்டுகள். அணையெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்ட முடியாத அளவுக்கு அணை கட்டி வச்சிருப்பாங்க. எட்டவே எட்டாது, அந்த அளவுக்கு நல்லா ஹைட்டாக அணை கட்டி வச்சிருப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. 81க்கு எட்டவே எட்டாது, 8 1.
8 1ன்னு சொல்லிட்டு. அடுத்தது கால்வாய்கள். கால்வாய்கள்னால் காலுக்கு 2 லெட்ரு, வாய்க்கு 2 லெட்ரு. அப்போ 2 2ன்னு வரும். காலுக்கு 2 லெட்ரு, இந்த காலுக்கு 2 லெட்ரு, இந்த வாய்க்கு 2 லெட்ரு. அப்போ 2 2ன்னு வரும். 2 2 2க்கு அப்புறமா 3. ஓகேவா? 2 2 அப்படின்னு ஆரம்பிக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. 2 2 3 9. அதுக்கப்புறம் குளங்கள். குளங்கள்னால் சுற்றி 4 இப்படி 4 பக்கம் இருக்கும். குளக்கரை, இந்த பக்கம் ஒரு கரை, இந்த பக்கம் ஒரு கரை, 4 கரை இருக்கும். அப்போ 4 நம்பர் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா 262ன்னு சொல்லுவாங்க. நம்ம பாலிட்டியில் ஆர்டிகல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆறுகள் பற்றி படிக்கும்போது, நீர் பங்கீடு பற்றி படிக்கும்போது 262 ஆர்டிகல் படிப்போம். 262 அது லிங்க் பண்ணிக்கலாம். குளங்கள்லாம் 4 பக்கம் இருக்கும், உள்ளார 262 இருக்கும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் குழாய் கிணறுகள். குழாய் கிணறுகள்லாம் 3 லட்சம் இருக்கும். திறந்தவெளி கிணறுகள்லாம் 14 லட்சம் இருக்கும்னு சொல்லுவாங்க. குழாய் கிணறுகள், குழாய் அப்படின்னா எத்தனை? 3 லெட்டர் வருதா? அப்போ 3 லட்சம், 3 lakhs, 3 lakhs above. திறந்தவெளி கிணறுகள் அப்படின்னா 14 லட்சம் சொல்கிறாங்க. 14 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா திறந்தவெளி கிணறுகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இது மட்டும் தான் அப்படியே பார்த்துக்க வேண்டியதான். குழாய் கிணறுகள்லாம் 3 லட்சம், திறந்தவெளி கிணறு 14 லட்சம். குளங்கள் அப்படின்னா 4 பக்கம் இருக்கும், உள்ளார 262 இருக்கும். கால்வாய்னா 2 2 அப்படின்னு ஆரம்பிக்கும். அணைக்கட்டுகள்லாம் 81 அணைக்கட்டுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். அடுத்தது கனிம வளங்கள். எங்கெங்கே என்னென்ன கனிமங்கள் இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கனிம வளங்கள் பார்க்கும்போது எங்கெங்கே என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு சேலத்தில் பார்த்தோன்னா மாங்கனீஸ் சுரங்கம் இருக்குன்னு சொல்கிறாங்க. சேலம் அப்படின்னா மாங்கனீஸ் சுரங்கம். சேலத்தில் என்ன ஃபேமஸ்னால் மாங்காய் ஃபேமஸ், மாம்பழம் ஃபேமஸ். அப்போ மாங்கனீஸ், மாங்கானா எங்கன்னா சேலம் அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்தது ஏற்காட்டில் பாக்சைட் சுரங்கம்னு சொல்கிறாங்க. ஏற்காட்டில் வந்து ஏற்காடு போனால் பார்க்குறது நல்லாயிருக்கும். ஏற்காடுன்னு போனீங்கன்னா ஏற்காடு வந்து டூரிஸ்ட் பிளேஸ் தானே, ஏற்காடு பார்க்குறது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஏற்காடு அப்படின்னா பாக்சைட். கஞ்சமலை இரும்பு தாது சுரங்கம்னு சொல்கிறாங்க. கஞ்சமலை இரும்பு தாது நம்ம ஆல்ரெடி படிப்போம், ஜாகிரஃபிலையும் இது இருக்கும். கஞ்சமலைன்னு இரும்பு தாது அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அதுக்கப்புறம் மாலிப்டினம் ரசாயன தாது எங்கே இருக்குது அப்படின்னா மாலிப்டினம் மதுரை, மாலி மதுரை அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். மாலிப்டினம் மதுரையில் எக்ஸாக்டாக எங்கன்னா கரடிக்குட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கரடிக்குட்டம் அந்த ஊரில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ சேலத்தில் மாங்காய் இருக்குது. சேலம்னா மாங்காய், ஏற்காடுனா பார்க்குறதுக்கு நிறைய பிளேஸ் இருக்கும். கஞ்சமலைனா இரும்புத்தாது, மாலிப்டினம் அப்படின்னா மதுரை மாவட்டம், மாலிப்டினா மதுரை, கஞ்சமலைனா இரும்புத்தாது, மதுரை மாவட்டத்தில் எக்ஸாக்டாக எங்கன்னா கரடிக்குட்டம் சொல்கிறாங்க. அங்கே மட்டும்தான் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்த பக்கம் மக்கள் தொகை, தமிழ்நாட்டோட மக்கள் தொகை எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. தமிழ்நாட்டோட மக்கள் தொகை வந்து 7.2 கோடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டோட மக்கள் தொகை 7.2 கோடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்கும். இதில் கொடுத்துருப்பாங்க 2011 கணக்கெடுப்பு பண்ணி கொடுத்துருப்பாங்க. சரி, 2017 அறிவிக்கப்பட்ட டேட்டா படி 7.2 7.2 கோடின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மக்கள் தொகை கணக்கெடுப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் 121 கோடி மக்கள் தொகையில் தமிழ்நாடு மட்டும் எத்தனை, எவ்வளோ, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் தொகை மட்டும் எவ்வளோன்னு கேட்டால் 7.21 கோடி. 7.21 கோடி மக்கள் தொகையோட தமிழ்நாடு இந்தியாவில் எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்டால் 6வது இடத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்கே 7, இங்கே 6.
7 கோடி பிளேஸ், 7 கோடி 6வது இடம், இடம் வந்து 6வது, கோடி வந்து பார்த்தீங்கன்னா 7ன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். அடுத்து ஓகே, அந்த டேட்டா தான் இங்கே கொடுத்துருக்காங்க போல இருக்குது. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் அதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து மக்கள் தொகை அடர்த்தி பாருங்கள். மக்கள் தொகை அடர்த்தி அப்படின்னா என்னென்ன ஃபஸ்ட்டு என்னென்னு கொடுத்துருக்காங்க. மக்கள் தொகை அடர்த்தி அப்படின்னா ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எவ்வளோ மக்கள் தொகை இருக்காங்க அப்படின்றது தான் மக்கள் தொகை அடர்த்தின்னு சொல்லுவாங்க. இதில் 2011 555 இருந்திருக்கு மக்கள் தொகை அடர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா 555 மக்கள் தொகை 2011 555 இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு மக்கள் தொகை அடர்த்தி இந்திய மாநிலங்களில் தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாவது பிளேஸில் இருக்குன்னா 12வது பிளேஸில் இருக்குன்னு சொல்கிறாங்க. 12வது பிளேஸு. மக்கள் தொகை அடர்த்தி தேசிய சராசரி எவ்வளோனா 382. அதாவது தேசியனா இந்தியாவுக்கு மக்கள் தொகை அடர்த்தி எவ்வளோன்னு கேட்டால் 382 தான். இந்தியாவில் மக்கள் தொகை அடர்த்தி 382. தமிழ்நாடோட மக்கள் தொகை அடர்த்தி எவ்வளோன்னு கேட்டால் 555. இது 2011 கணக்கெடுப்பின்படி. 2011 கணக்கெடுப்பின்படி தமிழ்நாடோட மக்கள் தொகை எவ்வளோன்னு கேட்டால் 555. தேசிய அளவில் எவ்வளோன்னு கேட்டால் 382. அதுக்கப்புறம் நகரமயமாதல். நகரமயம்னா கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நகரமாக மாறிக்கிட்டே வருது, அதான் நகரமயமாதல் சொல்லுவாங்க. இந்திய அளவில் நகரமயமாதல் எவ்வளோன்னு கேட்டால் 31.5%, 31.5%, 31.5%. ஆனால் தமிழ்நாட்டில் எவ்வளோன்னு கேட்டால் 48.4%. அதாவது தேசிய அளவில்னு கேட்டால் கிட்டத்தட்ட மூணில் ஒரு பங்கு, மூணில் ஒரு பங்கு, மூணில் ஒரு பங்குன்னா எவ்வளோ? 33% அண்ட் சம்திங் வருங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 31.5%. இந்திய அளவில்னு கேட்டால் 31.5%. தமிழ்நாட்டில் கேட்டால் பாதிக்கு பாதி, பாதிக்கு பாதினா 50%, 1/2 அப்படின்னா 50%. 50%னா 48.4%. கிட்டத்தட்ட பாதி தமிழ்நாட்டில் பாதிக்கு பாதி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி என்னவா மாறுதுன்னா நகரமயமாக மாறிட்டு இருக்கு. இந்திய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா மூணில் ஒரு பங்கு வந்து பார்த்தீங்கன்னா நகரமயமாயிட்டு வருது. 31.5%னா இந்திய லெவலில், தமிழ்நாட்டில்னா 48.4%. அதுக்கப்புறம் இந்திய அளவில் மக்கள் தொகையில் தமிழ்நாடு எத்தனாவது பிளேஸ் இருக்குன்னா 6வது பிளேஸில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சாரி, எத்தனை பர்சன்டேஜ்னால் 6% கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம 6வது பிளேஸ்ன்னு இங்கே பார்த்தோம். மக்கள் தொகையை வச்சு தமிழ்நாடு எத்தனாவது பிளேஸ்? 6வது பிளேஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய மக்கள் தொகையில், இந்தியாவோட மொத்த மக்கள் தொகையில் 6% கொண்டுள்ள தமிழகம் நகர மொத்த மக்கள் தொகையில் தமிழகம் மட்டும் எத்தனை சதவீதம் கொண்டு 9% இருக்குது. அந்த 6 அப்படியே திருப்பி போட்டால் 9ஆக மாறிடும். 9.6 நகர மக்கள் தொகை, நகர மக்கள் மொத்த மக்கள் தொகையில் தமிழகம் மட்டும் பார்த்தீங்கன்னா 9.6% கொண்டிருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த 6 அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா 9ஆக மாறிடும். அவ்வளோதான். அடுத்து பாலின விகிதம். 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது தான் பாலின விகிதம் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டோட பாலின விகிதம் எவ்வளோன்னு கேட்டால் 995, 5 மட்டும் கம்மி, 1000க்கு 5 கம்மி, 995. பாலின விகிதத்தில் யார் ஃபஸ்ட்டில் இருக்காங்க அப்படின்னு, பாலின விகிதத்தில் தமிழ்நாடு எத்தனை பிளேஸ்னு கேட்டால் 3வது பிளேஸு. ஃபஸ்ட்டில் இருக்கிறது யாருன்னு கேட்டால் கேரளா. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, யூனியன் பிரதேசத்தில் புதுச்சேரி. ஃபஸ்ட்டு கேரளா. கேரளாவில் தான் பெண்கள் அதிகமாக இருப்பாங்க, உங்களுக்கே தெரியும். கேரளாவில் அதிகமாக பெண்கள் இருக்காங்க. அப்போ பாலின விகிதத்தில் கேரளா தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் புதுச்சேரி ரெண்டாவது, மூணாவது யாருன்னு கேட்டால் தமிழ்நாடு.
அடுத்து கீழே அந்த குறியீடுலாம் கொடுத்துருப்பாங்க பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சைடு இது முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்துடலாம் பாக்ஸுக்கு. குழந்தை இறப்பு விகிதம் பாருங்கள், ஒரு வயசுக்குள்ளே குழந்தை இறப்பு விகிதம் ஒரு வயதுக்குள்ளே இருக்கிறது எவ்வளோன்னு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். நிதி ஆயோக் அறிவிக்கின்படி 2016ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டோட குழந்தை இறப்பு விகிதம் பார்த்தீங்கன்னா 17, தேசிய அளவில் எவ்வளோன்னு கேட்டால் 34. இந்த குழந்தை இறப்பு விகிதத்தை அங்கே ஐஎம்ஆர்னு கொடுப்பாங்க. இன்ஃபான்ட் மார்டாலிட்டி ரேட் தமிழ்நாட்டில் 17, இந்தியாவில் 34, இந்தியாவில் 34, அதில் பாதி 17. அதுக்கப்புறம் மகப்பேறு இறப்பு விகிதம் சொல்லுவாங்க, எம்எம்ஆர்னு சொல்லுவாங்க. 1 லட்சம் மகப்பேறில் எத்தனை பேர் இறந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு நிதி ஆயோக்கோட அறிவிக்கையின்படி மகப்பேறு காலத்தில் தாயோட இறப்பு விகிதத்தை சொல்கிறதா பார்த்தீங்கன்னா எம்எம்ஆர்னு சொல்லுவாங்க. அதில் இந்தியா லெவலில் தமிழ்நாடு எத்தனை பேர், தமிழ்நாட்டில் எத்தனை பேர்னா 79 பேர். தேசிய அளவில் எவ்வளோன்னு கேட்டால் 159 பேர், பாதிக்கு பாதி. எம்எம்ஆரில் இந்தியா வந்து 159, தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா 79ன்னு சொல்லுவாங்க. ஐஎம்ஆரில் தமிழ்நாடு 17, இது அப்படியே டபுள் 34, இங்கே 79, இது அப்படியே டபுள் 159 எம்எம்ஆரில். எம்எம்ஆர் அப்படின்றது மகப்பேறு இறப்பு விகிதம் 1 லட்சம் பேரில். அதுக்கப்புறம் வாழ்நாள் எதிர்பார்ப்பு காலம், சராசரியாக ஒரு நபரின் எதிர்பார்க்கும் வாழ்நாள் அளவுன்றது ஒரு நபர் வந்து எவ்வளோ நாள் வாழ்வாங்க அப்படின்றது தான் வாழ்நாள் ஆயுட்காலம்னு சொல்லுவாங்க. அதில் இந்தியாவுக்கு எவ்வளோ தமிழ்நாட்டுக்கு எவ்வளோன்னு சொல்லி தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். வாழ்நாள் எதிர்பார்ப்பு காலம் சராசரியாக வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக தமிழ்நாட்டில் 70, 70.6, தமிழ்நாட்டில் 70, ஆண்களுக்கு 68, பெண்களுக்கு 72, ஆண்களுக்கு 68, பெண்களுக்கு 72. அதே இந்திய லெவலில் பார்த்தீங்கன்னா சராசரி வந்து 67, ஆண்களுக்கு 66, பெண்களுக்கு 69. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம தமிழ்நாடு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். 68, 68 கூட 2 கூட்டினா 70, 70 கூட 2 கூட்டினா 72 அப்படி நம்ம வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஆண்கள் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். 68, 68.5 அப்படின்னு நம்ம வச்சுக்கோங்களேன். 68 கூட இன்னும் 2 கூட்டினா 70, அதுக்கப்புறம் இன்னும் 2 கூட்டினா 72. எப்பயுமே பெண்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுட்காலம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பெண்கள்லாம் வந்து ஏன் ஆயுட்காலம் அதிகமாக இருக்குன்னா அவங்க வந்து அதிகமாக அந்த ஆல்கஹால், புகைப்பிடித்தல் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக ஈடுபட மாட்டாங்க. இப்போ ஈடுபட்டு தான் இருக்காங்க, ஆனால் ரொம்ப பேர் ஈடுபட மாட்டாங்க. அதனால் அவங்களோட ஆயுட்காலம் அதிகமாக இருக்கும். ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிக்ட் ஆயிடுவாங்க, ஆல்கஹால், புகையிலை இது மாதிரி அடிக்ட் ஆகிறதுனால அவங்களோட ஆயுட்காலம் வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கும். பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ 68 மஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோ. தமிழ்நாடுனா 68, அது கூட 2 கூட்டினா 70, 70ன்றது சராசரி, 72ன்றது பெண்கள். அதுக்கப்புறம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 66, தமிழ்நாட்டோட 2 கம்மி. தமிழ்நாட்டோட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 68, ஆண்களுக்கு இங்கே 68 படிச்சோமா, அதுலேருந்து 2 கம்மி இந்தியாவில் 66. ஓகே, 68க்கு அப்புறம் 70 படிச்சோமா, அங்கே 3 கம்மி. ஃபஸ்ட்டு 2 கம்மி, அதுக்கப்புறமா 3 கம்மி. 70ல் 3னா கம்மி ஆகிட்டு 67ஆக மாறுது. 70லேருந்து 67. பெண்களுக்கு இங்கே 72 படிச்சிருமோ, அதுலேருந்து மறுபடியும் 3 குறைச்சிங்கன்னா 69ஆக மாறிடும். ஸோ ஆண்களுக்கு இங்கே 2 கம்மி, பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 3 கம்மி, 3 குறைவு.
ஓகே, தமிழ்நாடுன்னா இப்போ ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க 68, 70, 72. அது இந்தியா அப்படின்னா ரெண்டு ரெண்டு குறைச்சிங்க, 68லேருந்து 2 குறைச்சா 66, 70லேருந்து 3 குறைச்சா 67, 72லேருந்து 3 குறைச்சா 69. அவ்வளோதான். அடுத்தது இங்கே எழுத்தறிவு விகிதம் கொடுத்துருப்பாங்க பாருங்க. கல்வி அறிவு விகிதம் மொத்தமாக எவ்வளோன்னு சொல்லிட்டு 80.3. ஆண்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான் அதிகமாக படிச்சிருப்பாங்க, பெண்கள் அதிகமாக பெண்கள் கம்மியாக தான் இருப்பாங்க. 86 தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 86 ஆண்கள், 73 பெண்கள். சராசரி வந்து 80.33ன்னு சொல்லுவாங்க. இது ஆல்ரெடி பிசி எக்ஸாம்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. 80.33 சராசரி எழுத்தறிவு விகிதம். 86ன்றது ஆண்கள், 73ன்றது பெண்கள். அடுத்து இந்த பக்கம் 82 இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 82.14, 65.46 வந்துன்னா பெண்கள். 82 65.46, 74.04 சராசரி இந்தியாவுக்கு. ஸோ தமிழ்நாடுனா சராசரி 80.33, அங்கே 74.04. ஆண்கள் 86, தமிழ்நாட்டில் 86, இந்தியாவில் 82. பெண்கள் வந்துன்னா தமிழ்நாட்டில் 73, அங்கே வந்து 65ன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாலின விகிதம். பாலின விகிதம் வந்து தமிழ்நாட்டில் 995, இந்தியாவில் 940. ஓகே ஓகே, இந்த வீடியோவில் இது வரைக்கும் போதும். அடுத்த வீடியோவில் செகண்ட் பார்ட் பார்ப்போம். மீதி ரிமைனிங் இருக்கிற டேட்டாஸ்லாம் பார்ப்போம். Okay, thank you, thank you to all. Next வீடியோவில் அடுத்தது பார்ப்போம் ரிமைனிங்.